ஆமா, அது வேற நிக்குது. ஆமா.
நீங்க முன்னாடி போயிருங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் எங்கள் கட்சி சார்பாக கொடுக்குறோம். இருபத்தி மூணாயிரத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணோம். தமிழ்நாடு ஃபுல்லாக தலைநகர்லாம் போட்டோம். இப்போ த தலைநகரில் இருக்கக்கூடிய மாவட்ட அலுவலகத்தில் எங்கள் ஐயா இருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் எங்கள் மனு கொடுக்குறோம். ஏன்னா அங்கே வந்து அதிகம் இல்லை சார். இல்லை சார், பாதிக்கிறதுனா முழு முழுக்க
சார் அப்படியே இருங்க சார். Sir sir
ஏய் கை நீட்டாதடா, ரெக்கார்டிங் ஓடு நீ.
இன்று வேலூர் மாவட்ட சார்பாக, ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவ மருத்துவ ஐயாவுடைய ஆணைக்கிணங்கவும், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் இளைஞர் எழுச்சி நாயகர் மருத்துவர் சின்னையாவுடைய ஆணைக்கிணங்கவும் இன்றைய தினத்திலே
ஏய் உள்ள விடு.
இந்த கை வெளியே எத்தனை சார்? இந்த கை வெளியே எத்தனை சார்?
தமிழகத்திலேயும் குறிப்பாக வேலூர் மாவட்டத்திலேயும் போதை புழக்கத்தினை முற்றிலுமாக ஒழிக்க கோரி இந்த தினத்திலே மாவட்ட கண்காணிப்பாளரிடத்தை மனு கொடுக்க வருகை தந்தோம். அவர் இல்லாத காரணத்தால் மாவட்ட துணை கண்காணிப்பாளர், கூடுதல் கண்காணிப்பாளர் அவரிடத்திலே மனு கொடுத்திருக்கின்றோம்.
கை கொஞ்சம் மேலே தூக்கு சார், மறையுது கொஞ்சம்.
இந்த கோரிக்கை என்னவென்றால், குறிப்பாக தமிழகத்திலையும் வேலூர் மாவட்டத்திலையும் இன்னைக்கு போதை புழக்கம் என்பது அளவு கடந்து சென்று விட்டது. குறிப்பாக பள்ளி மாணவ மாணவிகளை மாணவர்களை வெகுவாக பாதித்துள்ளது. இளைய சமுதாயம் ஒரு தலைமுறை அழிந்து விட்டது. இதை உடனடியாக ஆளுகின்ற அரசாங்கம் இதை முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். காவல்துறை ஒழிக்க வேண்டும் என்று முடிவு செய்தால் நிச்சயமாக ஒழிக்க முடியும். அதை தான் மீண்டும் இன்றைய தினத்திலே வலியுறுத்திருக்கின்றோம். உங்கள் மூலமாக தமிழக அரசையும் மாவட்ட க கண்காணிப்பாளர்களையும் அடுத்ததாக மாவட்ட ஆட்சியர்களை சந்திக்க உள்ளோம். இவர்களை கேட்பதெல்லாம் வேலூர் மாவட்டத்திலே இளைய சமுதாயத்தினை பாதுகா பாதுகாக்க வேண்டும், மாணவ சமுதாயத்தினை பாதுகாக்கப்பட வேண்டும், அதுக்காக விரைந்து செயல்பட வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.